பச்சைப்புள்ளாங்க அனைவருக்கும் வில்லேஜ் சார் சார்பாக முதற்கன் வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேல மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன் நம்ம மட்டன் சிக்கனு அதே போல நம்ம பிரியாணி நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பிட்டதுக்கு வந்து செரிமனம் ஆகுறதுக்கு இந்த பச்சைப்புளி ரசம் நம்ம சாப்பிட்டோம்னா உடனே வந்து நம்ம ஜீர்ணசக்தியாயிரும் வந்து ஈஸியா இருக்கும் பச்சை பிள்ளை ரசம் எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது வில்லேஜ் ஹெல்த் போட்டு புதுசா புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் போட்டு உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப பச்சை புள்ளி ரசம் எப்படி தயார் பண்றத பாத்துருவோமா வாங்க பாத்துருவோம் புளி ரசம் நம்ம தயார் பண்ணுறதுக்கு அம்மியில் வந்து இப்போ வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிறப்போ மிளகு ஒரு ஸ்பூன் வந்து அம்மியில் வந்து சேர்த்துக்கிறான் நம்ம சீரகம் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறான் அப்படியே ரெண்டையும் கந்தளங்கதற்கு அரைச்சிக்குவோம் அப்படியே மிளகையும் சீரகத்தையும் நல்லா கந்தளங்கதற்குமா அரைச்சிக்கிட்டோம் உரித்த பத்து பல்ல பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்குவோம் நல்லா காரசாரமாக புளி ரசம் இருக்கிறதுக்கு மூணு பச்சை மிளகாயை சேர்த்துக்குவோம் பச்சை மிளகாயும் பூண்டையும் கந்தளங்கதக்க நம்ம அப்படியே அரைச்சிக்கணும் பூண்டையும் பச்சை மிளகாயும் நல்லா கந்தள கதக்கிழம அரைச்சிக்கிட்டோம் பச்சை மிளகாய் வந்து ரொம்ப நம்ம நைக்கக்கூடாது கொஞ்சம் உரப்பு வந்து அதிகமாக இருக்கும் உரித்த சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சேர்த்துக்குவோம் அப்படியே கந்தளம் கதக்கலமாக அரைஞ்சிக்குவோம் ஏன் கந்தளம் கதக்கமாக அரைக்கணும்னா பச்சைப்புள்ளி ரசம் பாதத்தில் நம்ம சேர்த்து சாப்பிடல அந்த வெங்காயம் வந்து நம்ம வந்து மென்னு சாப்பிடுவேன் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் கந்தல் கணக்குமா அரைச்சி வெங்காயத்தை எடுத்துக்குவோம் முன்னிருக்கு கருவேப்பிள்ளைய அம்மியில் வந்து கந்தலங்கணக்கலமாக அரைச்சி சேர்த்துக்குவோம் கருவேப்பிலையை அரைச்சி சேர்த்தோம்னா டேஸ்ட் ஒரு வித்தியாசமாக இருக்கும் நல்லா அரைச்சிக்கிட்டோம் நல்லா மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கிட்டோம் சப்புளி ரசம் நம்ம தயார் ஒரு மண் பாத்திரம் வந்து எடுத்துக்கிறேன் அரை லிட்டர் தண்ணியில் எலும்பிச்சம்பளம் சைஸு புளியம்பழத்தை அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு அரைச்சி வடி வடிகட்டி சேர்த்துக்கிறோம் புளி தண்ணியை வந்து வடிகட்டிக்கிறோம் ஏன் வடிகட்டுறான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து புளியில் வந்து மண் இருக்கும் அதனால வடிகட்டிக்கிறோம் நல்லா வடிகட்டிக்கிட்டாச்சு கால் தேக்க மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் மங்களகரமாக மஞ்சளை சேர்த்து கந்தளங்குளமாக அரைச்ச மிளகு சீரை வந்து சேர்த்துக்குவோம் மிளகு சீரம் சேர்த்தோம்னா மிளகு நல்ல ஜீரண சக்தி ஆகும் வெயில் காலத்தில் வந்து நம்ம உடம்ப குளிர்ச்சியாகும் குளிர் காலத்தில் நம்ம உடம்பை ஹீட்டாக வச்சுக்கும் மிளகுடைய தன்மை அதே போல் நம்ம சீரகம் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடை ஜீரணம் பண்ணி ரொம்ப நல்லா சீராக வச்சுக்கும் சீரகம் கந்தள்காதுக்கு அதுக்குமா அரைச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கும் வெங்காயத்தையும் சேர்த்து மீள பூண்டு மிளகு பச்சை மிளகாய் எல்லாமே கந்தள்காக்கமாக அரைச்சிருக்கான் அதுவும் காரணம் தான் வந்து கொஞ்சம் காரணத்துக்கு காட்டி வரமிளகா ரெண்டு வரமிளகா பிச்சு சேர்த்துக்கிறேன் அதே போல் அம்மியில் நச்ச பத்து பல்லு பூண்டையும் மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்குவோம் கருவு பழம் வந்து சேர்த்துக்கலாம் தக்காளி பழத்தை புளிஞ்சு சேர்த்துக்கிறேன் நல்ல தக்காளி பழத்தை நல்லா புளிஞ்சு விட்டு பச்சை புளி ரசம் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு கால் தேக்கரண்டி பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன் நல்லா அப்படியே கல்லுப்பு நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம் பிச்சையாக கொத்தமல்லி தலையை வந்து பிச்சு சேர்த்துக்கிறேன் கொத்தமல்லி தலை அப்படி கிள்ளி அப்படியே சேர்க்குறேன் அப்படியே பச்சைப்புள்ளி ரசம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ரா ர ரசம் ரெடி பண்ணிவிட்டோம் இந்த பச்சை புள்ளி ரசம் நம்ம தயார் பண்ணுறது ரொம்ப ஈஸி பன்னஞ்சி கொலைச்சு இப்போ இனிமேல் நம்ம வந்து சாப்பிட வேண்டியதே ஆஹா அருமை நான் அருமை அப்படியே ஒரு அருமைங்க அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் பச்சை புளி ரசம்னா ஜாங்க ரசம் பச்சை ரசம் தோற்று போங்க அப்படி இருங்க மட்டன் சிக்கன் பிரியாணி வந்து சாப்பிட்டு அதுக்கு பிறகு இந்த பச்சை புடிய ரசமும் சாப்பிட்டோமீங்களே உடனே ஜீர்ணசம் அப்புறம் என்ன நீங்களும் செஞ்சு பார்த்துருங்க அதே போல் நம்ம வில்லேஜ் ஹெல்த் புர்ட் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் புர்ட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் இன்னும் மற்றவர்கள் சந்திப்போம் உங்களால் வளர்ந்தவரும் உங்களின் ஒரு மாதிரி மேலமான நிலையான ஆச்சரியப்பன் நன்றி வணக்கம்